Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். நேற்று ஆர்சிபி தோற்றுச்சு, தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ரைட், ஃபேப் டு பிளஸ் இவ்வளோக்கு டாஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங் எடுத்துக்கிறேன்னாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேட்டிங் பிச்செல்லாம் பேட் ஃபஸ்ட்டு போட்டு put the runs on the board. Score board pressure ஆட்டோமேட்டிக்காக வரும். அங்கேயே பெரிய தவறு பண்ணிட்டார். ஹோம் பிச்சில் அதெல்லாம் சேசிங் எடுத்துடக்கூடாது நேற்று. ஏன்னா நேற்று மூணாவது பிச்சில் விளையாண்டாங்க. அந்த பிச்சே வேறு டிஃப்ரெண்ட்டான பிச்சு. பொதுவாக பேட்டிங் பேரடைஸாக இருக்கும். நேற்று it was helping. பால் வந்து பேட்டுக்கு வரவே மாட்டேன்னுச்சு. It was very slow. அதில் குவிண்டன் டிகாக் மாதிரி ஆள் தான் அடிக்க முடியும். அந்த லெஃப்ட் ஹேண்டர் அட்டாக்கிங்கில் ட்ரெமெண்டஸ் ஹிட்டிங் எயிட்டி ஒன். விராட் கோலியே ஃபெயில் ஆகிட்டாருன்னா பாருங்கள். விராட் கோலி, மேக்ஸ்வெல், கிரீன் எல்லாருமே ஃபெயில் அந்த பிச்சில். அதில் குவிண்டன் டிகாக் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ப்ரெஷரே இல்லாமல் அடிச்சதுனால எயிட்டி ஒன், நூற்றி நாற்பத்தி நாலு ஸ்ட்ரைக் ரேட். ஃபினிஷிங் டச் எப்போதுமே நிக்லஸ் பூரான் அவரெல்லாம் பிரமாதமான ஹிட்டர்ஸ். நாற்பது அஞ்சு சிக்ஸ் இந்த வாங்கிக்க டமால், நூற்றி தொண்ணூறு ஸ்ட்ரைக் ரேட்டு. லாஸ்ட் ரெண்டு ஓவரில் முப்பத்தி மூணு ரன் அடிச்சிட்டாரு. One eighty is a very good score considering the bowling attack இவங்ககிட்ட இருக்கிறது. எஸ்பெஷலி அந்த மயங்க் யாதவ், டெல்லி எக்ஸ்பிரஸ், ராவல்பிண்டி எக்ஸ்பிரஸ் ஒருத்தர் இருப்பார் ஷோயப் அக்தர், அவர் மாதிரி ஒரு டெல்லி எக்ஸ்பிரஸ் கூப்பிடலாம். ஆக்சுவலி இந்த பையன் ஃப்ரம் டெல்லி, விளையாடுறது லக்னோவுக்கு தான். நான் ஒரு bowling performance பா எப்போ சொல்கிறது தான், டொமஸ்டிக் விளாட்றவங்களால தான் ஃபிட்னஸ் இருக்கும், ஹாம்ஸ்ட்ரிங் இன்ஜுரி வராது, legs should be strong. Hundred and fifty seven kilometre speed போடுறாருங்க கண்டினியூஸாக. ஒரு பத்து ஓவரில் ஒரு ஒரு பால் வர்றது வேறு. கண்டினியூஸாக அந்த லைன் அண்ட் லென்த் என்ன மாதிரி பிச்சு, என்ன மாதிரி பேட்ஸ்மேனாக இருந்தாலும், அது விவின் ரிச்சர்ட்ஸு, கவாஸ்கராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஆடிடுவாங்க அந்த மாதிரி பவுன்சரில். ஏன்னா ரெண்டு பவுன்சர் வேறு அலோடு. நான் இந்த டோர்னமெண்ட் ஸ்டார்டிங் முன்னாடியே சொன்னேன், bowlers will decide this tournament, specially fast bowlers. எந்த அளவுக்கு ஃபாஸ்ட் bowlers help ஆகுதுன்னா, சென்னையிலே ஒரு ஸ்பின்னர் தான் இப்போ விளாட்றாங்க சேப்பாக்கில், அந்த அளவுக்கு. அப்போ you need a real fast bowler. அதனால தான் உங்களுக்கு மிச்சல் ஸ்டார்க் இருபத்தஞ்சு கோடி, பேட் குமின்ஸ் இருபது கோடி போனது. மயங்க் யாதவ் பிரில்லியன். எப்போவுமே நீங்கள் ஃபாஸ்ட் பாலர் பார்க்கறது அவ்வளோ அழகாக இருக்கும். வெறும் ஸ்பின்னரை போட்டு பவுண்டரி லைனில் கேட்ச் பிடிக்கிறதுலாம் அது ஒரு விக்கெட்டாக என்ன. அவரோட fast bowling tremendous speed one fifty seven. நிறைய பேர் கேட்டீங்க, உம்ரான் மாலிக்கும் போட்டார் சார், அவர் ஃபேட் ஆனார். ரெண்டு பேருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்னென்னா என்ன தான் ஸ்பீடாக வந்தாலும் லைன் அண்ட் லென்த் இருக்கணும், கண்ட்ரோல் இருக்கணும் பாலில். சும்மா கண்ணை மூடிட்டு வேகமாக போட்டாவெல்லாம் பத்தாது. இது எப்போ ஷார்ட் பிச் போனால் அவர், அதுவும் இவரோட பவுன்சர் இருக்குது பார்த்தீங்களா, ஷார்ட் பிச் பால், அது ரொம்ப பயங்கரமாக ஜிக்குன்னு மேலே வருது. பேக் ஃபுட்டில் போய் புல் பண்ணுறதுக்குள்ளே பால் வந்துடுது. மிஸ் பண்ணிங்கன்னா நெத்தியில் வந்து படும் டொங்குன்னு. சேஸ் பண்ணும்போது நாலு ஓவரில் நாற்பது அடிச்சிட்டாங்க விராட் கோலி. அவர் விராட் கோலி அவுட் பண்ண நம்பால் மணிமாறன் சித்தார்த் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். எப்போதும் சொல்லுவோம், left arm fast bowler and left arm spinner, round arm action, round the wicket போட்டு சிக்குன்னு பால் உள்ள வரும். அதே மாதிரி வந்து கோலியே அவுட் ஆகிட்டாரு பாருங்க. இந்த மணிமாறன் சித்தார்த்னா தமிழ்நாடு விளையாடுறவர், டிஎன்பிஎல் விளையாடுறவர். அவருக்கெல்லாம் சான்ஸே கிடைக்கிறது இல்லை இந்தியாவில். ஏன்னா அஸ்வின் இருக்கிற வரைக்கும் கஷ்டம்தான். பட் அவரோட ஸ்பெல், அதுவும் புது பாலை கொடுத்தாரு கேஎல் ராகுல். இப்போ கேஎல் ராகுல் கர்நாடகாக்காரர், அவருக்கு தெரியும் அந்த பிச்சு எப்பப்போ என்னென்ன பண்ணும், எத்தனை மணிக்கு ஸ்விங் ஆகும், எத்தனை மணிக்கு லோ ஆகும், அந்த அளவுக்கு நாலேஜ் உள்ளது. பிரமாதமாக கோலி அவுட் ஆகிட்டார். வழக்கம் போல் ஃபேப் டு பிளேஸ்லாம் ரிட்டர்ன் ஆகிட்டு போக வேண்டியதான். எப்போ இன்டர்நேஷ்னல் மேட்ச் நீங்கள் விளையாடலையோ பாதி ஃபார்ம் உங்களுக்கு போயிடும். ஸோ பாருங்கள், பத்தொம்போது இந்த ஃபேப் டு பிளஸ் இந்த சீசன்லேயே பத்தொம்போது, கேகேஆருக்கு எதிராக எட்டு, பஞ்சாபுக்கு எதிராக மூணு, சிஎஸ்கேக்கு எதிராக முப்பத்தஞ்சு. என்ன கேட்டீங்கன்னா பிளேயிங் லெவல்லே இடம் இல்லை. அவரை நவுத்திட்டு will Jacks பிரமாதமான பிளேயர். அவர் ஏஷியன் கண்டிஷனில் ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான்லாம் போய் ஆண்டு அடிச்சிருக்காரு. அவருக்கு சான்ஸ் கொடுக்கணும். பட் இவர் கேப்டனாக போயிட்டார். ஆஸ் அ கேப்டனாக தான் விளையாடுறாரு.
க்ரீன்லாம் ஒம்பது ரன் சூப்பர் டெலிவரி. இன்னும் ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் கிலோமீட்டரில் வந்தது க்ரீன் அவுட் பண்ணது. என்ன போல்டு ஆஃப் ஸ்டம்ப் பாருங்களேன். செகண்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ் வரதுக்குள்ளே போல்ட் ஆகிட்டார். பேடு வரதுக்குள்ளே பால் போயிடுச்சு ஜிங்க்குன்னு. பவுன்சர் வரும்னு எதிர்பார்க்குறாரு. டீப் ஸ்கொயர் லெக் வச்சுட்டு பாலை கீழே போகிற. ரீப்ளேல பாருங்கள் க்ரீன் எப்படி அவுட் பண்ணாங்கன்னு. ஸ்லைட் மூவ்மெண்ட் ஃபைனல் ஸ்டேஜில். இதுதான் சொல்கிற கண்ட்ரோல், லென்த்து கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி பால் கொஞ்சம் பின்னாடி லென்த் போட்டிங்கன்னா ஸ்டம்புக்கு மேலே போயிடும் ball. So you have to bowl in such way அந்த பால் கிளைம் ஆகும்போது அப்படியே பெயில்ஸை தூக்கிட்டு போகும். ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. சின்னசாமி ஸ்டேடியம் எப்போதுமே பேட்டிங் பேரடைஸ் தான். கண்ணு மூடிட்டு இரநூறு அடிக்கலாம், சேஸ் பண்ணலாம். பட் நேற்று இந்த இந்த பிச் வாஸ் பிஹேவிங் டிஃப்ரெண்ட்லி. பாலுக்கு பேட்டுக்கு வரல ஸ்டார்டிங்கில், டைமிங் சரியாக செட் ஆகல. இந்த மாதிரி இடத்துல குவிண்டன் டிகாக் மாதிரி ஆள் தான் பர்ஃபார்ம் பண்ண முடியும், லெஃப்ட் ஹேண்டர். அதே மாதிரி தான் நிக்கோலஸ் பூரன் லெஃப்ட் ஹேண்டர். அவர் பாருங்கள், ஒரு சைடு ஆஃப் the boundary சின்னது, எங்கே அடிக்கணும்னு நாற்பது ரன் கடைசியில் வந்து அடிச்சிட்டார். வெரி குஷல் ஃபார்ட்டி ரன்ஸ், அஞ்சு சிக்ஸு, நூற்றி தொண்ணூறு ஸ்கொ இதில். So these are some of the things. Mayank Yadav தான் ஃபைண்டு. இந்த மேட்ச்சில் மட்டும் மூணு விக்கெட் எடுக்கலைங்க. போன மேட்ச்லேயும் மூணு விக்கெட் பஞ்சாபுக்கு எதிராக. இந்த மேட்ச்சில் அவுட் பண்ண ஆள்லாம் பாருங்கள், Maxwell, Green, you know super delivery. போன மேட்ச்சில் பேர்ஸ்டோ அவுட் பண்ணார். அவங்களும் இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ். அண்டு நல்லா பாதுகாக்கணும் இந்த போலரை. எல்லா work load management is very very important. இல்லைன்னா பும்ரா ஷோல்டர் இன்ஜுரி வந்த மாதிரி இந்த பையன் எங்கே இருபது வயசு தான் ஆகுது, இன்னும் ஆறு ஏழு வயசு வருஷம் வருஷத்துக்கு அப்புறம் பிரச்சனை வரும். அது இப்போதுலேருந்தே you to protect him. Jimmy ஆண்டர்சன்லாம் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணாங்க இங்கிலாந்து. அதனால தான் அவர் நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் எழுநூறு விக்கெட் எடுத்தார் டெஸ்ட்டில். அதெல்லாம் போக போக பார்க்கலாம். பட் மணிமாறன் சித்தார்த் கோலி அவுட் பண்ணோன்னே அவங்க பேக் ஃபுட்டில் போயிட்டாங்க. ஏன்னா கோலி ஒண்டி தான் ஆர்சிபிக்கு இப்போ ஃபார்மில் இருந்தார். Seventy five not out, seventy three not out, இப்படி தான் அடிச்சுட்டு வந்தார் கடந்த ரெண்டு மேட்சாக. பட் மயங்க் யாதவ் எக்ஸ்பிரஸ் மூணு three wickets for fourteen in that batting pitch. நாலு ஓவரில் பதினாலு ரன்னு மூணு விக்கெட்னா சூப்பர். அதில் அந்த பக்கம் குளிர் காஞ்சிட்டார் நவீன் உல் ஹக், ஆப்கானிஸ்தான் பவுலர். அவர் ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்துட்டார். Eventually they lost by twenty eight runs நினைக்கிறேன். Man of the match Mayank Yadav. போன மேட்ச்லேயும் man of the match Mayank Yadav பஞ்சாபுக்கு எதிராக. சரி, ஒரு ஃபாஸ்ட் பவுலர் கெட்டிங் இந்த பேட்டிங் பிச்சில் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் கொடுக்கணும்னா எந்த அளவுக்கு அவரோட இம்பாக்ட் இருந்திருக்கணும் அந்த மேட்ச்சில். One fifty six point seven kilometre கன்சிஸ்டன்ஸாக, not a joke, really very good. அதில் ஃபுல்லாக கேப்டனாகவே விளையாண்டார். Rotating the bowlers was very important. பத்திரானாவை எப்படி தோனி யூஸ் பண்ணாரோ அதே மாதிரி இந்த பையனை யூஸ் பண்ணார் கேஎல் ராகுல், மணி யாதவ், மயங்க் யாதவ் ஆர்சிபிக்கு. மேக்ஸ்வெல் பாருங்கள், பார்ட் டைம் பவுலர், அவர் ரெண்டு விக்கெட் எடுக்காரு. கிளியர் ஸ்பின்னரே இல்லை இவங்க கிட்டே. ரவி பிஷ்னாய் இருந்தார், he was troubling. Krunal பாண்டியாவும் ரவி பிஷ்னாயும். ஆர்சிபிட்டு ஸ்பின்னரே இல்லையே. இருந்த ஷபாஸ் அகமது நவுத்தி விட்டாங்க, ஹசரங்கா நவுத்தி விட்டாங்க, வாஷிங்டன் சுந்தர் நவுத்தி விட்டாங்க. என்ன பேசிஸில் இந்த டீம் எடுத்தாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. வெறும் பேட்ஸ்மேனாக எடுத்துக்கிட்டீங்க, அப்போ சேஸ் பண்ணுமேலே அந்த ஸ்கோரை பேட்ஸ்மேனும் ஃபெயில் ஆகுறாங்களே. சிஎஸ்கே சென்னையில் ஃபெயில் ஆகும்போது ஆஹா சென்னை பிச்சு அதான் தோத்தாங்கன்னு ஒரு சப் இது. இப்போ ஆர்சிபி பெங்களூர் ஹோம் பிச்சிலையும் நீங்கள் தோக்குறீங்க. அவங்க வெளியிலேருந்து லக்னோ வந்து இங்கே ஜெயிச்சுட்டு போயிடுச்சு. பெரிய அட்வான்டேஜ் கேஎல் ராகுல், அங்கேயே பிறந்து விளையாண்டவர் அந்த கர்நாடகாவில். டாஸ் வள வளன்னு போயிடுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? பார்த்தீங்களா அவரோட போலிங்கெல்லாம்? மணிமாறன் சித்தாம் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் இருபத்தோரு ரன் தான் கொடுக்குறாரு. கோலி, ஃபேஃப், மேக்ஸ்வெல் ஆடுற இடத்துலன்னா hats off to Manimaran Siddharth. அவருக்கு எப்படி சாய் கிஷோர், விஜய் சங்கர், சாய் சுதர்ஷன் நம்ம தமிழ் பசங்க குஜராத் டைட்டன்ஸில் தான் கிடச்சி சான்ஸு. சிஎஸ்கேன்னு தான் பேர், ஒரு தமிழ் பிளேயர் இல்லை அதில்.
எனிவே, போக போக பார்ப்பேன். நான் அப்டேட் பண்ணிட்டேன். Give me valuable comment. பொறுமை தத்துற பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.